அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா நார்த்தங்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, நார்த்தங்காய் ஊறுகாவை நல்லா கழுவி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த ஷேப்க்கு கட் பண்ணால் போதும். பாருங்கள், நான் எந்த மாதிரி கட் பண்ணுறேன்னு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. நான் கட் பண்ணி வச்சிருந்த நார்த்தங்காவை அதோட ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு நல்லா உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு தண்ணியே ஊற்றாமல் அதிலே நல்லா கிண்டிட்டு ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறிங்க, அதிலே நல்லா தண்ணி விடும். அந்த தண்ணி நல்லா வத்துற வரைக்கும் நம்ம நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தண்ணி விட்டுருச்சுன்னு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிளறி விட்டுட்டு புளி கரைசல் கொஞ்சம் தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா அந்த இது நல்லா வத்துற வரைக்கும் நல்லா மூடி போட்டு மூடிடுங்க. இப்போ கடுகுலேருந்து கருவேப்பிலை பட்டை வத்தை எடுத்திருக்கேன். நல்லா சட்டி காஞ்சோடனே கடுகுலேருந்து பட்டை வத்தை எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கடுகுலேருந்து நல்லா வெடிக்கணும். அது வரையும் வெயிட் பண்ணுங்கள். அப்படியே போட்டுறாதீங்க, நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், இந்த பதத்தை வந்துருச்சு. கருவேப்பிலை அதோட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம அது வத்திருக்கும் அந்த இதை நார்த்தங்காய் ஊறுகாவை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நாங்கள் உங்களுக்கு என்னென்ன ஆட் பண்ணுறோன்னு உங்களுக்கு தெளிவாக தெரியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் என்னென்ன ஆட் பண்ணுறது உங்களுக்கு